السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما عاد فأهلكوا بريح صرصر عاتية سخرها عليهم 7 ليال و8 أيام حسوما إلى آخر الآية. كان النبي صلى الله عليه وسلم إذا أبصرنا شيئا من السماء تعني السحاب ترك عمله واستقبله وقال: اللهم إني أعوذ بك من شر ما فيه، فإن كشفه حمد. رواه أبو داود. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் பல்வேறு நபிமார்களை அனுப்பி வைத்தான். அவர்கள் ஒவ்வொருவரும் தன்னுடைய சமுதாயத்தினருக்கு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு நிலையிலும் தான் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக வழிகாட்டிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். இதனுடைய வரிசையிலே கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தந்தார்கள். அவர்களும் நம்முடைய சமுதாயத்திற்கு ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், தங்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக கூறிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான், லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்களிடத்திலே அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இருக்கின்றது என்பதாக கூறியிருக்கின்றான். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அடியான் தன்னுடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக வழிகாண்பித்து சென்றிருக்கின்றார்கள். இதனுடைய தொடரிலே சில நாட்களாக பல இடங்களில் புயலும் கடுமையான காற்றுகளும் கடுமையான வெள்ள பெருக்குகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதாக நாம் கேள்விப்படுகின்றோம். இது போன்ற சந்தர்ப்பங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன வழி காண்பித்திருக்கின்றார்கள், நபி அவர்கள் இது போன்ற சந்தர்ப்பங்களில் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை நாம் அறிந்து அதே போன்று நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே கடுமையான காற்றோ அல்லது மேகமூட்டமோ ஏற்பட்டால் நபியினுடைய நிலை எவ்வாறு இருக்கும்? புகாரியிலே பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸ், ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கான இதா ரஆ கைமன் அவ் ரீஹன் உரிஃப ஃபீ வஜ்ஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேகமூட்டத்தையோ அல்லது காற்றையோ பார்த்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய முகத்திலே பயத்தினுடைய அடையாளம் தென்படும் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று அபூதாவூதிலே ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், கான இதா கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அப்ஸர்னா ஷைஅன் மினஸ் ஸமா தஅனி அஸ்-ஸஹாப் தரக அமலஹு வஸ்தக்பலஹு. நபியினுடைய காலகட்டத்திலே நாங்கள் வானத்திலே மேக மூட்டத்தை பார்த்தோம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இதர வேலைகளை விட்டுவிட்டு துஆவை நோக்கி முன்னோக்குவார்கள், துஆவிலே அதிகம் ஈடுபடுவார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதே போன்று பைஹக்கிலே ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே வேகமாக காற்று வீசக்கூடிய அந்த சமயத்திலே ஜசன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ருகுபத்தைஹி, நபி அவர்கள் தங்களுடைய இரு கால்களில் முழங்காலிட்டு அமர்ந்தவர்களாக துஆவிலே ஈடுபடுவார்கள் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியினுடைய செயலை அறிவிக்கின்றார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற சந்தர்ப்பங்களில் மேகமூட்டமாக இருக்கட்டும், கடுமையான காற்று ஏற்படக்கூடிய அந்த சமயமாக இருக்கட்டும், நபி அவர்கள் அதிகமாக துஆவிலே ஈடுபடுபவர்களாக இருந்தார்கள். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நபி என்ன துஆ ஓதினார்கள் என்பதாகவும் ஹதீசுகளிலே அறிவிக்கப்பட்டுள்ளது. அபூதாவூதிலே ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேகமூட்டமாக இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் துஆவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி மா ஃபீ. யா அல்லாஹ், இந்த மேகமூட்டத்திலே இருக்கக்கூடிய கெடுதலை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்பதாக துஆ கேட்பார்கள். அதே போன்று கடுமையாக இடி இடிக்கக்கூடிய அந்த சமயத்திலே பின்வரும் துஆவை நபி அவர்கள் ஓதுவார்கள். அல்லாஹும்ம லா தக்துல்னா பிகதபிக் வலா துஹ்லிக்னா பிஅதாபிக் வஆஃபினா கப்ல தாலிக். யா அல்லாஹ், உன்னுடைய கோபத்தின் காரணமாக எங்களை நீ கொலை செய்து விடாதே. வலா துஹ்லிக்னா பிஅதாபிக், உன்னுடைய வேதனையின் காரணமாக எங்களை நீ அழித்து விடாதே. இது போன்று அழிப்பதற்கு முன்பாக வஆஃபினா கப்ல தாலிக், எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக என்பதாக துஆ ஓதுபவர்களாக இருந்தார்கள். அதே போன்று கடுமையாக காற்று வீசக்கூடிய அந்த சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் துஆவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைரமா ஃபீஹா வ கைரமா உர்சிலத் பிஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹி என்ற துஆவை ஓதுவார்கள். இது புகாரியிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனுடைய அர்த்தம், யா அல்லாஹ், இந்த காற்றினுடைய நன்மையையும் இந்த காற்று எதன் காரணமாக அனுப்பப்பட்டதோ அதனுடைய நன்மையும் நான் உன்னிடத்தில் கேட்கின்றேன். அதே போன்று இந்த காற்றினுடைய தீங்கையும் இந்த காற்று எதன் காரணமாக அனுப்பப்பட்டுள்ளதோ அதனுடைய கெடுதியை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக ஓதுவார்கள். அதே போன்று மற்றொரு துஆவை நபி அவர்கள் கடுமையாக காற்றடிக்கக்கூடிய சமயத்திலே ஓதுபவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம ஜஅல்ஹா ரஹ்மah வலா தஜஅல்ஹா அதாபா. யா அல்லாஹ், இந்த காற்றை எங்களுக்கு அருளாக நிம்மதியானதாக ஆக்கி வைப்பாயாக, இதனை வேதனையாக ஆக்கிவிடாதே. அல்லாஹும்ம ஜஅல்ஹா ரியாஹா வலா தஜஅல்ஹா ரீஹா. யா அல்லாஹ், இந்த காற்றை நிம்மதியுள்ள காற்றாக ஆக்கி வைப்பாயாக, வேதனைக்குரிய புயல் காற்றாக ஆக்கிவிடாதே என்பதாக துஆ ஓதக்கூடிய வளமையுள்ளவர்களாக இருந்தார்கள் என்பதாக ஹதீசுகளிலே வருகின்றது. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழை பெய்யக்கூடிய அந்த சமயத்திலேயும் துஆ கேட்பார்கள். அல்லாஹும்ம ஸய்யிபன் நாஃபிஆ, யா அல்லாஹ், இந்த மழையை பயனுள்ளதாக ஆக்குவாயாக. அதே போன்று நபி அவர்கள் மழைக்காக வேண்டி துஆ கேட்கக்கூடிய அந்த சமயத்திலும் துஆ ஓதுவார்கள். அல்லாஹும்ம அஸ்கினா கைஸன் முகீஸன் மரீஅன் முரீஅன் நாஃபிஅன் கைர தாரின் ஆஜிலன் கைர ஆஜில். யா அல்லாஹ், இந்த பூமிக்கு உகந்த மழையை உடனடியாக நீ இறக்கி வைப்பாயாக, இந்த பூமிக்கு கேடு விளைவிக்கக்கூடிய மழையை விட்டு நீ பாதுகாப்பாயாக என்ற கருத்துள்ள துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி வருவார்கள். கண்ணியமானவர்களே, அதே போன்று நபியினுடைய காலகட்டத்திலே இது போன்ற சூழ்நிலைகளை பற்றி யாரேனும் ஒருவர் முறையிட்டு வந்தாலும் கூட அந்த நபரை நபி அவர்கள் துஆவின் பக்கம் கவனத்தை திருப்புவர்களாக இருந்தார்கள். புகாரியிலே ஒரு சம்பவம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்பா ஓதி கொண்டிருந்த அந்த சமயத்திலே ஒரு நபர் வருகின்றார். யா ரசூலல்லாஹ், ஊரிலே கடுமையான பஞ்சம் ஏற்பட்டு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் விலங்குகள் எல்லாம் இறந்தும் செத்து மடிகின்றன. எனவே மழைக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்பதாக நபியவரிடத்தில் அவர் முறையிடுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இரு கரங்களை உயர்த்தி அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டுவிட்டு தங்களுடைய கரங்களை கீழே போடவில்லை, அதற்குள் மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. அதே ஒரு வாரம் கழிந்தது. அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து முறையிடுகின்றார், யா ரசூலல்லாஹ், கடுமையான மழை பெய்ததின் காரணமாக பாதையில் நடப்பதற்கு பாதைகள் இல்லை, அதே போன்று மிருகங்கள் எல்லாம் சொத்து செல்வங்கள் எல்லாம் மழையின் காரணமாக அழிக்கப்படுகின்றன, மழையை நிறுத்துமாறு அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள் என்பதாக நபி அவரிடத்தில் முறையிடுவார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, யா அல்லாஹ், எங்களை சுற்றி யாருக்கு மழை இல்லையோ அவர்களுக்கு நீ மழையை இறக்கி வைப்பாயாக, எங்களின் மீது மழையை இறக்காமல் இருப்பாயாக என்பதாக துஆ செய்வார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இது போன்ற சந்தர்ப்பங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக துஆ செய்யக்கூடியவர்களாகவும் மக்களை துஆவின் பக்கம் அவருடைய கவனத்தை திருப்பக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறியிருக்கின்றான், வமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம். நபியே, நீங்கள் மக்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய வாழக்கூடிய அந்த சமயத்திலே நாம் மக்களை தண்டிக்க மாட்டோம், அவர்களை வேதனை செய்ய மாட்டோம் என்பதாக அல்லாஹ் கூறியிருக்கின்றான். அப்படி இருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மேகமூட்டத்தை கண்டாலும் கூட, சற்று காற்று வேகமாக வீசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை பார்த்தாலும் கூட அல்லாஹ்வினுடைய வேதனை வந்துவிடுமோ என்று பயந்து நடுங்குவதற்கு காரணம் என்ன? இதே சந்தேகம் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வந்தது. அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இது போன்ற சந்தர்ப்பத்தில் ஒரு பதஷ்டமான சூழ்நிலையை பார்த்தார்கள். நபி அவர்கள் இது போன்ற சந்தர்ப்பங்களிலே வீட்டுக்குள் செல்வார்கள், வீட்டை விட்டு வெளியே வந்து வானத்தை பார்ப்பார்கள். இது போன்ற பதஷ்டமாக இருந்த அந்த நேரத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி அவரிடத்தில் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இது மாதிரி பதஷ்டமாக இருப்பதற்குரிய காரணம் என்ன என்பதாக கேட்கக்கூடிய அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முந்தைய சமுதாயம் இந்த காற்றின் மூலமாக அழிக்கப்பட்ட வரலாறை சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த வசனத்தை ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஓதி காண்பித்தார்கள். முந்தைய சமுதாயத்திலே ஆது கூட்டத்தினர் என்பதாக ஒரு கூட்டத்தினர் இருந்தார்கள். அவர்களுக்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு தஆலா அவர்களை நபியாக அனுப்பி வைத்தான். அவர்கள் ஈமானின் பக்கமும் அல்லாஹ்வின் பக்கமும் தீனின் பக்கமும் மக்களை அழைப்பு கொடுத்தார்கள். ஆனால் அந்த மக்கள் அழைப்பை ஏற்க மறுத்து விட்டார்கள், நிராகரித்து விட்டார்கள். முதல் கட்டமாக அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு பஞ்சத்தை ஏற்படுத்தி அவர்கள் எப்படியாவது தீனின் பக்கம் வந்துவிட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் முதல் கட்டமாக அந்த மக்களுக்கு பஞ்சத்தை ஏற்படுத்தினான். அப்படியும் அந்த மக்கள் இஸ்லாத்தின் பக்கம் வரவில்லை. அதற்கு பிறகு அல்லாஹு தாலா ஒரு மேக மூட்டத்தை அனுப்பினான்.
அந்த மக்கள் எல்லாம் அந்த மேக மூட்டத்தை பார்த்துவிட்டு இது நமக்கு மழை பொழிவிக்கக்கூடிய மேகம் என்பதாக சொன்னார்கள். குர்ஆனில் அல்லாஹ் அந்த விஷயத்தை பதிவிடுகின்றான். ஃபலம்மா ரஅவுஹு ஆரிதம் முஸ்தக்பில அவ்தியத்திஹிம் காலு ஹாதா ஆரிதும் மும்திருனா. அந்த மக்கள் மேகமூட்டத்தை பார்த்துவிட்டு இது எங்களுக்கு மழை பொழிவிக்கக்கூடிய மேகம் அல்லவா என்பதாக கூறினார்கள். ஆனால் அல்லாஹ் கூறுகின்றான், பல் ஹுவ மஸ்தஅஜல்தும் பிஹ் ரீஹுன் ஃபீஹா அஸாபுன் அலீம். மாறாக அது மழை பொழிவிக்கக்கூடிய மேகம் அல்ல, அது வேகமாக அடிக்கக்கூடிய ஒரு காற்று, அதிலே கடுமையான வேதனை இருக்கின்றது என்பதாக கூறி துதம்மிரு குல்ல ஷைஇன் பிஅம்ரி ரப்பிஹா, அந்த காற்றின் மூலமாக அல்லாஹ்வினுடைய கட்டளையின் பெயரில் அந்த காற்று எல்லா வஸ்துக்களையும் அழித்து நாசமாக்கும் என்பதாக அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். அதே போன்ற அந்த மக்களுக்கு காற்றின் மூலமாகவே அம்மக்கள் அழிக்கப்பட்டார்கள் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் வேறு இடங்களிலே பதிவிடுகின்றான். வஅம்மா ஆதுன் ஃபஉஹ்லிகு பிரீஹின் ஸர்ஸரின் ஆத்தியா. அந்த ஆது கூட்டத்தினர் கடுமையான இரைச்சலுடைய அந்த காற்றின் மூலமாக அழிக்கப்பட்டார்கள். அந்த காற்று எவ்வளவு நாள் அடித்தது? சக்கரஹ அலைஹிம் சபஅ லயாலி வ தமானியத ஐயாம். அந்த காற்றை அல்லாஹு தஆலா 7 இரவுகளும் 8 பகல்களும் அல்லாஹ் அனுப்பி வைத்தான். எந்த அளவிற்கு என்று சொன்னால் அந்த காற்றின் மூலமாகவே அவர்கள் மேலும் கீழுமாக தூக்கி அடிக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு அதே காற்றின் மூலமாக அவர்களின் சடலங்கள் எல்லாம் கடல்களிலே தூக்கி வீசப்பட்டன என்பதாக வரலாறுகளிலே பதியப்படுகின்றன. ஆக இப்படிப்பட்ட காற்றின் மூலமாக அழிக்கப்பட்ட சமுதாயத்தினர்கள் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு மேகமூட்டம் வந்தால் கூட அல்லாஹ்வினுடைய அச்சத்தால் பயப்படுபவர்களாக இருந்தார்கள் என்ற விஷயத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேற்கூறிய அந்த வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். கண்ணியமானவர்களே, இது போன்ற கடுமையான காற்றோ அல்லது புயல்களோ அல்லது வெள்ளமோ இவைகள் ஏற்படுவதற்கு ஏன் ஏற்படுகின்றன, இதற்குரிய காரணம் என்ன? குர்ஆனிலே நாம் பார்க்கக்கூடிய அந்த சமயத்திலே மக்கள் தங்களுடைய கரங்களினால் செய்யக்கூடிய பாவத்தினால் தான் இது போன்ற விளைவுகள் எல்லாம் ஏற்படுகின்றன. குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான், ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. இந்த பூமியில ஏற்படக்கூடிய அல்லது கடல்களிலே ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் மக்கள் தங்களுடைய கரங்களினால் செய்த பாவம் தான். அதை ஏன் நாம் கொடுக்கிறோம் என்று சொன்னால் லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு வர வேண்டும், அல்லாஹ்வின் பக்கம் தௌபா செய்து மீள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இது போன்றவைகளை நாம் கொடுக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். மற்றொரு இடத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், வலனுதீகன்னஹும் மினல் அதாபில் அத்னா தூனல் அஸாபில் அக்பரி லஅல்லஹும் யர்ஜிஊன். நாம் பெரிய பெரிய வேதனைகள் எல்லாம் இல்லாமல் இது போன்ற சிறிய வேதனைகளை கொண்டு அவர்களை நாம் அவர்களுக்கு கொடுப்போம். காரணம், அவர்கள் இது போன்ற சிறு சிறு வேதனைகளை பார்த்து அல்லாஹின் பக்கம் மீள வேண்டும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். கண்ணியமானவர்களே, மனிதர்கள் செய்யக்கூடிய எல்லா பாவத்திற்கும் அல்லாஹ் தண்டிப்பதில்லை, மாறாக அதிகமான பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். وَمَا أَصَابَكُم مِّن مُّصِيبَةٍ فَبِمَا كَسَبَتْ أَيْدِيكُمْ وَيَعْفُو عَنْ كَثِيرٍ. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான், நீங்கள் செய்யக்கூடிய கரங்களினால் தான் உங்களுக்கு துன்பங்கள் ஏற்பட்டன, ஆனால் அவைகளில் அதிகமானதை வயஅஃபு அன் கசீர், அவைகளில் அதிகமானதை அல்லாஹு தாலா மன்னித்து விடுகின்றான். மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹு தாலா பிடித்து விட்டான் என்று சொன்னால் இந்த உலகத்திலே இந்த பூமியிலே எந்த ஒரு ஜீவராசியும் வாழ முடியாது. குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான், இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், உம்முடைய இரட்சகனுடைய பிடி மிக கடுமையானது. இன்னொரு இடத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், வலவ் யுஆகிதுல்லாஹு النَّاسَ பிமா கஸபு மா தரக அலா ظஹ்ரிஹா மின் தாப்பா. அல்லாஹு தாலா மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாக அவர்களை பிடித்து விட்டான் என்று சொன்னால் இந்த பூமியிலே எந்த ஒரு ஜீவராசியும் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஆக கண்ணியமானவர்களே, இது போன்று அசாதாரணமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்குண்டான காரணம் மனிதர்கள் செய்யக்கூடிய பாவம் தான் என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லி தருகின்றது. கண்ணியமானவர்களே, இது போன்ற சந்தர்ப்பங்களில் நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக அல்லாஹினுடைய அச்சத்தை நாம் கொண்டு வர வேண்டும். தக்வா என்று சொல்லக்கூடிய இந்த அச்சத்தை எல்லா நிலைகளிலும் நாம் கொண்டு வர வேண்டும். குறிப்பாக இது போன்ற சந்தர்ப்பங்களில் நாம் அல்லாஹுடைய அச்சத்தை அதிகப்படுத்த வேண்டும். குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான், வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா, யார் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்பதாக கூறுகின்றான். இது போன்ற அசாதாரணமான சூழ்நிலைகள் ஏற்படுவதும் பிரச்சனை தான். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு அல்லாஹினுடைய அச்சத்தை நாம் கொண்டு வர வேண்டும். இரண்டாவதாக அதிகமாக நாம் தான தர்மங்களை செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் ஹதீஸிலே வந்துள்ளது, தபரானிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஸ்ஸதகது குஃபியன் துத்ஃபிஉ கதபர் ரப், ரகசியமான முறையில் தர்மம் செய்வது அல்லாஹினுடைய கோபத்தை தணிக்கின்றது, அதனை குறைக்கின்றது. இது போன்ற அசாதாரணமான சூழ்நிலைகள் ஏற்படுவதெல்லாம் அல்லாஹினுடைய கோபத்திற்குரிய ஒரு அடையாளம். அந்த கோபத்தை நாம் தடுப்பதற்கு அதிகமாக நாம் தர்மம் செய்ய வேண்டும். மூன்றாவதாக நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் லஸிமல் இஸ்திக்ஃபார் ஜஅல அல்லாஹு லஹு மின் குல்லி தீகின் மக்ரஜா, யார் பாவ மன்னிப்பு தேடுவதை பற்றி பிடித்துக் கொண்டாரோ அவருக்கு ஒவ்வொரு நெருக்கடியிலிருந்தும் அல்லாஹு தாலா வெளியே வரக்கூடிய பாதையை ஏற்படுத்துவான் என்பதாக சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தபடி நாலாவதாக நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். காரணம் ஹதீஸிலே வந்துள்ளது, லா யருத்துல் கத்ர இல்ல துஆ, அல்லாஹ்வினுடைய ஏற்பாட்டை துஆவின் மூலம் தான் மாற்ற முடியும் என்பதாக சொல்லப்பட்டுள்ளது. நமக்கு ஏதேனும் ஒரு அபாயம் வருவதாக அல்லது நமக்கு இயற்கைக்கு மாற்றமான ஏதேனும் ஒரு சூழ்நிலை வருவதாக அல்லாஹ்வினுடைய ஏற்பாட்டிலே தக்தீரிலே எழுதப்பட்டிருந்தாலும் கூட அந்த ஏற்பாட்டை மாற்றக்கூடிய சக்தியை அல்லாஹு தாலா இந்த துஆவிற்கு வைத்துள்ளான். எனவே இது போன்ற சந்தர்ப்பங்களிலே நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். ஹதீஸிலே துஆவினுடைய ஏராளமான சிறப்புகள் சொல்லப்பட்டுள்ளன. திர்மிதியில ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஹய்யுன் கரீம், நிச்சயமாக அல்லாஹு தஆலா கண்ணியமானவனாக இருக்கின்றான். யஸ்தஹி இதா ரஃபஅ الرجل இலைஹி யதைஹி அன் யருத்தஹுமா சிஃப்ரன் காயிபத்தைனி, ஒரு அடியான் தன்னுடைய இரு கரங்களை அல்லாஹ்விடத்தில் உயர்த்தி துஆ கேட்கக்கூடிய அந்த நேரத்திலே அந்த கைகளை வெறுங்கையாக ஆக்கிவிடுவதை, காலியாக ஆக்கிவிடுவதை அல்லாஹு தாலா வெட்கப்படுகின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இது போன்ற சந்தர்ப்பங்களிலே நாம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். இது போன்ற கடினமான கஷ்டமான சந்தர்ப்பங்களிலே நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய, இது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த தருணத்திலேயும் நாம் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ கேட்க வேண்டும். திர்மிதியில ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சர்ரஹு அன் யஸ்தஜீப அல்லாஹு லஹு இன்த ஷதாஇதி வல் கரம், யார் கடினமான கஷ்டமான தருணத்திலே தன்னுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாரோ, அவர் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அந்த நிலைமையிலும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ கேட்கவும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, சஹாபாக்கள் துஆவின் மூலமாக அல்லாஹ்வினுடைய நம்பிக்கையின் மூலமாக சாத்தியமே இல்லாத விஷயத்தை கூட சாத்தியப்படுத்தி காண்பித்தார்கள். இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குமா என்று ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் சஹாபாக்கள் தங்களுடைய துஆவின் மூலமாக அமலின் மூலமாக செய்து காண்பித்து சென்றிருக்கின்றார்கள். ஒரு போருக்கு செல்லக்கூடிய அந்த தருணத்திலே ஒரு ஆற்றை கடக்க வேண்டியிருந்தது. அந்த ஆற்றினுடைய பாலத்தை மாற்று காபிர்கள் உடைத்து விட்டார்கள். இப்பொழுது சஹாபாக்கள் அல்லாஹ்வின் மீதுள்ள அந்த நம்பிக்கை, அந்த துஆவின் அதன் மூலமாக அவர்கள் அந்த ஆற்றின் மீதே தங்களுடைய குதிரையை ஓட்டி சென்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், இதுவெல்லாம் அவர்களுடைய நம்பிக்கை, அந்த துஆவினுடைய சக்தி என்பதற்கு சான்றாக இருக்கின்றது. எனவே நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் துஆவும் செய்ய வேண்டும். அதே போன்று ஐந்தாவதாக, எங்கேனும் பாவம் நடைபெற்றால் அந்த பாவத்தை நாம் தடுக்க வேண்டும். ஏனென்றால் ஹதீஸிலே வந்துள்ளது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா மின் ரஜுலின் يعمل فيهم بالمعاصي يقدرون على أن يغيروا ولا يغيرون إلا أصابهم الله بعقاب قبل أن يموتوا. ஒரு மனிதர் இருக்கின்றார், அவர் மக்களுக்கு மத்தியிலே பாவம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த மக்கள் அந்த பாவத்தை தடுப்பதற்கு சக்தி பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் அந்த பாவத்தை தடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் இறப்பதற்கு முன்பாக அல்லாஹு தாலா அனைவருக்கும் வேதனையை கொடுப்பான் என்பதாக ஹதீஸிலே வந்துள்ளது. எனவே நாம் எங்கேனும் பாவம் நடைபெறுவதை கண்டால் அந்த பாவத்தை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். அடுத்தபடியாக இது போன்ற ஆபத்துகள் எங்கெல்லாம் நடைபெறுகின்றதோ அந்த ஆபத்துகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் நம்மால் முடிந்த பொருளாதார உதவிகளையும் செய்ய வேண்டும். ஆகவே எதை சொன்னோமோ கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹு தாலா எல்லா விதமான ஆபத்துகளை விட்டும் நம்மையும் முழு மனித சமுதாயத்தையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.